கடந்த மே மாதம் india பாகிஸ்தானுடனான 4 நாட்கள் யுத்தம் உலகின் பார்வையை india பக்கம் திருப்பியிருக்கிறது. மேலும் அசுர வேகத்துடன் india ராணுவத்தை மேம்படுத்தி வருகிறது. இதற்கிடையில் india பாகிஸ்தான் போரில் இந்திய ராணுவ தளவாடங்களின் தரமும் பலமும் நிரூபிக்கப்பட்டது. அமெரிக்கா, சீனா, துருக்கியின் தயாரிப்புகள் பாகிஸ்தானில் அடிவாங்கி கிடந்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு உலகம் அதன் பார்வையை india பக்கம் மாற்றி வருகிறது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானை அலறவிட்ட இந்தியாவின் அதிநவீன ஆயுத தளவாடங்களை கொள்முதல் செய்ய அர்மீனியா அதிக ஆர்வம் காட்டி வருகிறது. அர்மீனியாவின் இந்த நடவடிக்கை எதிரி நாடான அஜர்பைஜான், turkey, பாகிஸ்தான் நாடுகளையும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம், உலக அளவில் போருக்கு சிறந்த ட்ரோன்கள் என்ற சிறப்பு பெற்றது துருக்கியின் ட்ரோன்கள். தற்போது கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு துருக்கியில் ட்ரோன்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குவதற்கு துருக்கியின் ட்ரோன்களை தான் பயன்படுத்தியது. india அதை லெப்ட் ஹேண்டில் டீல் செய்துவிட்டது. இந்த நிலையில்தான் அர்மீனியா இந்தியாவின் பாதுகாப்பு உபகரணங்களை வாங்க முடிவு செய்திருக்கிறது. இந்தியாவுக்கும் அர்மீனியாவுக்கும் இடையிலான உறவு வலிமை பெற்றது. அர்மீனியாவுக்கு எதிராக அஜர்பைஜான் எல்லை பிரச்சினையின் போது அஜர்பைஜான் ராணுவத்துடன் பாகிஸ்தானின் சிறப்பு படைகள் களத்தில் நின்று செயல்பட்டன. பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கைகளுக்கு பதிலடியாக அர்மீனியா மற்றும் ஈரானுடன் india ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த சூழலில் ஐரோப்பாவில் மிக சிறிய நாடான அர்மீனியா இந்தியாவின் மிக பெரிய ஆயுத இறக்குமதியாளராக மாறியது. முன்னதாக ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து வந்த அர்மீனியா கடைசியாக 2021ஆம் ஆண்டு ரஷ்யாவுடன் $400 பில்லியன் மதிப்பில் ஆயுத இறக்குமதிக்கு ஒப்பந்தம் ஏற்படுத்தியது. ஆனால் அதில் ஓரளவு மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கும் அர்மீனியாவுக்கும் இடையே 2020ஆம் ஆண்டில் $2 பில்லியன் மதிப்புள்ள பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் ஏற்பட்டன. அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் ஆண்டுதோறும் வலுவடைந்து வருகின்றன. அஜர்பைஜானிடமிருந்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்காக இந்தியாவிடமிருந்து மேம்பட்ட ஆயுதங்களை அர்மீனியா வாங்கி வருகிறது. 2022இல் கையெழுத்திடப்பட்ட $720 மில்லியன் மதிப்புடைய ஒப்பந்தத்தை தொடர்ந்து ஆகாஷ் 1S வான் பாதுகாப்பு அமைப்புகளின் முதல் தொகுதி கடந்த நவம்பரில் அர்மீனியாவிற்கு அனுப்பப்பட்டது. அர்மீனியா தனது பாதுகாப்பு திறன்களை நவீனமயமாக்கும் அவசர தேவையில் உள்ளது. விலை உயர்ந்த மேற்கத்திய ஆயுதங்களுடன் ஒப்பிடும்போது குறைவான விலையில் தரமான ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் இந்தியாவை நோக்கி அர்மீனியா திரும்பியது. சமீபத்தில் அர்மீனியாவின் கர்னல் தலைமையிலான குழு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட AK-203 தாக்குதல் துப்பாக்கிகளின் திறன்களை மதிப்பிட்டு வாங்க india வந்திருக்கிறது. கடந்த ஆண்டிலிருந்து ரஷ்யா, அர்மீனியா, பெலாரஸ், கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் உறுப்பினராக உள்ள யுரேஷிய பொருளாதார ஒன்றிய அமைப்பின் பார்வையாளர் நாடாக india உள்ளது. யுரேஷிய பொருளாதார ஒன்றியத்துடன் ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தையையும் india நடத்தி வருகிறது. வரும் காலங்களில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடனான எதிர்கால போக்குவரத்து பாதைகளின் சாத்தியமான பகுதியாக அர்மீனியாவை india பார்க்கிறது. இது துருக்கியின் செல்வாக்கு மிகுந்த இடத்தில் ஆழமாக காலூன்றும் இந்தியாவின் ராஜதந்திரமாகும். இதற்கிடையே இரு நாடுகளுக்கும் இடையே வளர்ந்து வரும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு துருக்கிக்கு மட்டுமல்ல பாகிஸ்தானுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.